விடுமுறை கொடு.
தமிழர் திருநாள் விடுமுறை கொடு.
தமிழர் திருநாளுக்கு விடுமுறை கொடு.
திருநாள் விடுமுறை கொடு.
pongal திருநாளுக்கு விடுமுறை கொடு.
கேரள அரசு, கேரள அரசு,
கேரள அரசு, கேரள அரசு,
விடுமுறை விடு, விடுமுறை விடு,
விடுமுறை விடு, விடுமுறை விடு.
pongal திருநாளுக்கு விடுமுறை விடு.
pongal திருநாளுக்கு விடுமுறை விடு.
தமிழர்களின் உணர்வாக,
தமிழர்கள் உணர்வாக,
தமிழர்களின் பண்பாடாம் விடு.
பொங்கலுக்கு விடுமுறை விடு.
விடுமுறை விடு,
விடுமுறை விடு, விடுமுறை விடு.
கேரளாவில் வாழும் தமிழர்களுக்கு
கேரளாவில் வாழும் தமிழர்களுக்கு pongal விடுமுறையை
pongal விடுமுறையை அறிவித்திடு, அறிவித்திடு. கேரள அரசே, கேரள அரசே,
கேரள அரசே, கேரள அரசே,
கேரள அரசே, கேரள அரசே,
கேரள அரசே, கேரள அரசே, கேரளாவில் வாழ்ந்திடும்
கேரளாவில் வாழ்ந்திடும் தமிழர்களுக்கு அச்சுதான் அரசே, அச்சுதான் அரசே, விடுமுறை விடு, விடுமுறை விடு, உங்களுக்கு விடுமுறை விடு. கேரளா விடுமுறை விடு. தமிழகத்தில் ஓணத்துக்கு விடுமுறையா, விடுமுறையா? கேரளாவில் பொங்கலுக்கு கேரளத்தில் இல்லையா? உங்களுக்கு இல்லை. கேரளாவில் வாழும் தமிழர்களுக்கு கேரள அரசே கேரள விடு. தமிழர்களுக்கு விடுமுறை விடு. தேசியமா தேசியம் தேசியம். ஓணத்துக்கு விடுமுறை உங்களுக்கு இல்லையா? தமிழ்நாட்டில் விடுமுறை உங்களுக்கு இல்லையா? கேரள அரசே, கேரள அரசே, விடுமுறை விடு.
ஓணத்துக்கு தமிழ்நாட்டில் விடுமுறையாம் விடுமுறை, பொங்கலுக்கு இல்லையாம்.
தமிழர்கள் தமிழர்கள் திருநாளாம் pongal விழாவுக்கு கேரள அரசு விடுமுறை விட வேண்டும் என்று பல ஆண்டு காலமாக போராடி வருகின்றார்கள். கேரள அரசு இதுவரை தமிழர்களுக்கு pongal விடுமுறை அறிவிக்கவில்லை. தமிழ்நாட்டில் வாழுகின்ற கேரள மக்களுக்கு தமிழ்நாடு அரசு ஓணத்துக்கு ஓணம் பண்டிகைக்கு விடுமுறை விட விட்டிருக்கிறது. இதை உதாரணமாக கொண்டு கேரள அரசு தமிழர்கள் வாழக்கூடிய மாவட்டங்கள் பாலக்காடு, திருவனந்தபுரம் போன்ற பல மாவட்டங்களில் மாவட்ட அளவிலாவது விடுமுறை விட வேண்டும் என்று கேரள மக்கள் கோரு தமிழர்கள் கோருவதை அவர்களுக்கு வலியுறுத்துகின்ற வகையிலே, கேரள அரசை வற்புறுத்துகின்ற வகையிலே கோவையில் இன்று பல்வேறு அரசியல் கட்சிகள், tamil அமைப்புகள் இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துகின்றோம்.
எத்தனை நாள் லீவுன்னு சொல்லி வலியுறுத்துறீங்க? அப்புறம் லீவ் இல்லைன்னா அடுத்த கட்டமாக போராட்டம் எப்படி?
pongal திருநாள் ஜனவரி பதினான்கு பதினைந்து வருகின்றது. இதில் ஏதாவது ஒரு நாளுக்கு கேரள அரசு விடுமுறை அறிவிக்க வேண்டும். கேரள அரசு விடுமுறை அறிவிக்காவிட்டால் தமிழ்நாட்டுக்குள் வரக்கூடிய கேரள அமைச்சர்களுக்கு அனைத்து அமைப்பு அமைப்பு சார்பில் கருப்பு கொடியை காட்டி எதிர்.
மாநில tamil பாதுகாப்பு இயக்கம் கேரளத்தினுடைய எல்லை மாவட்ட தமிழர்களுக்காக போராடுகின்ற ஒரு இயக்கம். கேரளத்தின் தமிழக கேரளத்தையும் தமிழகத்தையும் ஒட்டியுள்ள ஐந்து எல்லை மாவட்டங்களிலே தமிழர்கள் லட்சக்கணக்கான மக்கள் வாழ்கிறார்கள். பொங்கல் பண்டிகைக்கு ஒரு நாள் வட்டார விடுமுறை தமிழகத்தில் ஓணத்திற்கு அளித்ததைப் போல, ஐந்து மாவட்டங்களுக்கு அளித்ததைப் போல, சென்னை உட்பட ஐந்து மாவட்டங்களுக்கு அளித்ததைப் போல எங்களுக்கு அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்திருக்கின்றோம். நாங்கள் அதற்காக சென்ற ஆண்டு முதல் பொங்கல் வைத்து போராட்டம் நடத்தினோம். கேரள முதலமைச்சரை சந்தித்தோம். எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளிடம் கூறினோம். இருந்தாலும் கேரள அரசு ஒரு முடிவை இன்னும் எடுக்க தாமதம் செய்து கொண்டே இருக்கின்றது. இந்த ஆண்டாவது நல்ல முடிவு எடுக்க வேண்டும் என்ற முறையிலே நாங்கள் தமிழக முதலமைச்சரிடத்தில் வேண்டுகோள் விடுக்கிறோம். நீங்கள் தலையிட்டு எங்களுக்கு விடுமுறை வாங்கி தர அச்சுதானந்தனுக்கு அறிவுறுத்த வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.